வணக்கம். ஒரு விஷயம் சொல்றேன், நம்புவீங்களா? தினமும் உங்க மரணத்துக்காக நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை இன்னும் சூப்பரா மாறுமாம். என்னடா இது, கேட்கறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல? ஆனா உண்மை என்னன்னா, இந்த ஒரு ஐடியாக்கு பின்னால ரொம்ப ஆழமான யோக அப்புறம் சைக்காலஜிக்கல் ரகசியங்கள்லாம் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் அவரோட சாவுக்காகவே டெய்லி ப்ரே பண்ணிக்கிறாரு.
அப்படி பண்றது நிஜமாவே ஒரு சந்தோஷமான, பயமே இல்லாத வாழ்க்கையோட ரகசியமா இருக்க முடியுமா? வாங்க, இந்த ஆச்சரியமான கேள்விக்குள்ள என்ன பதில் ஒளிஞ்சிருக்குன்னு ஆழமா அலசி பார்ப்போம்.
இப்போ நாம பார்க்க போற கதையோட ஹீரோவை எடுத்துக்கோங்க. அவருக்கு நல்ல அன்பான குடும்பம் இருக்கு, ஒரு நல்ல வேலையும் இருக்கு, எல்லாம் பக்காவா இருக்கு. ஆனா இவர் தான் கடந்த 10 வருஷமா, ஏன் அதுக்கு மேலே கூட தினமும் ஒரு பிரார்த்தனை பண்றாரு. அதுவும் எதுக்கு தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட விதமான மரணம் வேணும்னு. ஆனா இது ஏதோ விரக்தியில பண்றதில்ல, இது ஒரு ஆழமான தேடல்.
அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன். என் குருநாதரோட பாதங்களை அடையிற மாதிரி ஒரு மரணம் வேணும். இதுதான் அவரோட தினசரி வேண்டுதல். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். இது வாழ்க்கையை வெறுத்து சாகணும்னு கேட்கறது இல்ல. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல. இது ஒரு விழிப்புணர்வோட ஒரு மாற்றத்தை நோக்கி போறதுக்கான ஒரு இயக்கம்.
அப்படின்னா அவருக்கு திடீர்னு ஏன் இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சே? இதுக்கு காரணம் 2015ல நடந்த ஒரு சம்பவம். அவருக்கு ஒரு யோகா அனுபவம் கிடைக்குது. அது வரைக்கும் நாங்கிறது இந்த உடம்பு, இந்த மனசு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவரோட அடையாளம் மொத்தமா மாறுது. நாங்கிறது ஆன்மா, அதாவது உயிர் சக்தி அப்படிங்கிற நிலைக்கு போகுது. அப்படி என்னதான் ஆச்சு அந்த வருஷம்?
இந்த டைம் லைனை பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். 2015க்கு முன்னாடி வரைக்கும் அவர் தன்னை இந்த உடம்பு, இந்த மனசுன்னு மட்டும்தான் பாத்துக்கிட்டாரு. ஆனா ஏப்ரல் 2015ல கிடைச்ச அந்த ஒரு யோகா அனுபவம் அவரை முழுசா மாத்திருச்சு. அதுக்கப்புறம் அவர் தன்னை ஒரு உயிர் சக்தியா உணர ஆரம்பிச்சாரு. பாத்தீங்களா, ஒரே ஒரு சின்ன நிகழ்வு ஒருத்தரோட வாழ்க்கைய பார்க்கிற பார்வையே எப்படி தலைகீழா மாத்திருக்குன்னு.
இந்த ரெண்டு மனநிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரு கடல் உதாரணத்தோட ரொம்ப அழகா சொல்லலாம். நம்மளோட வெளி மனசு இருக்குல்ல, அது கடலோட மேற்பரப்பு மாதிரி. அங்க எப்ப பார்த்தாலும் அலை அடிக்கும், புயல் வரும், கோவம், பயம், கவலைன்னு ஒரே கொந்தளிப்பா இருக்கும். ஆனா அந்த ஆன்மா நிலை இருக்கு பாருங்க, அது கடலோட ஆழம் மாதிரி. மேல என்னதான் புயலே அடிச்சாலும் ஆழம் எப்பவும் அமைதியா, சாந்தமா எல்லாத்தையும் சாட்சியா பார்த்துட்டு இருக்கும்.
சரி, மரணத்தை பத்தி நினைக்கிறது எப்படி ஒருத்தருக்கு விடுதலையை கொடுக்கும்? இந்த விசித்திரமான கேள்விக்கு பின்னால இருக்கிற அந்த பழமையான யோக அறிவியலோட ரகசியம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
யோக அறிவியல்ல இத ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்றாங்க. இதோட உண்மையான நோக்கம் உடம்ப அழிக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா உச்சகட்ட விழிப்புணர்வு அடையிறது. சிம்பிளா சொல்லணும்னா வாழறப்பவே விடுதலை அடையிறது. அப்போ இந்த பிரார்த்தனை எப்படி வேலை செய்யுது? இந்த விடுதலை வேணுங்கிற அந்த தீவிரமான ஆசை இருக்குல்ல, அது ஒரு நெருப்பு மாதிரி வேலை செய்தான். அது நம்மளோட சம்ஸ்காரங்களை, அதாவது நம்மளோட ஆழமான கர்ம பதிவுகளை ஒன்னொன்னா எரிச்சிடுது. நம்ம கவனத்தை வெளியில இருந்து உள்ள திருப்புது. முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, இது உடம்பு அழிக்கிற விஷயம் இல்ல, நான்கிற அகந்தை அழிக்கிற விஷயம். நான் தான் இந்த உடம்பு அப்படிங்கிற அந்த மாயிலிருந்து நம்மள விடுவிக்குது.
இங்க தான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. இதே கான்செப்டை மாடர்ன் சைக்காலஜியும் ஏத்துக்குது. வாங்க, இப்போ சைக்காலஜி பார்வையில இது எப்படி பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். யோகிகள் சாட்சியா இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதையே தான் நவீன உளவியல் மெட்டாகாக்னிஷன் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, நம்மளோட எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள் இதிலெல்லாம் சிக்கி தவிக்காம கொஞ்சம் தள்ளி நின்னு அதை கவனிக்கிற திறன் தான் இது. இந்த மாதிரி ஒரு சாட்சி மனப்பான்மையோட இருந்தா நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் தெரியுமா? முதல்ல இது நம்ம ஆழ் மனசையே ஒரு நல்ல இலக்க நோக்கி ரீப்ரோக்ராம் பண்ணுது. அடுத்து நம்ம மூளையில இருக்கிற பயத்துக்கான மையமான அமிக்டாலாவோட சக்தியை குறைச்சு முடிவெடுக்கிற பகுதியான ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸை வலுப்படுத்துது. இதனால என்னாகும்னா, நாம பதட்டப்படாம ஒரு விதமான ஃப்ளோ ஸ்டேட்ல ரொம்ப நிதானமா நம்ம வேலையை பார்க்க முடியும்.
ஓகே, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ பெரிய தத்துவத்தை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றது? அதுக்கு ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான உதாரணம் இருக்கு. அதுதான் வாடகை வீடு தத்துவம்.
இந்த மனநிலை மாறுறதால என்ன பெரிய வித்தியாசம் வருதுன்னு இந்த டேபிள பாருங்க. ஒரு சராசரி மனுஷன் உலகத்துல இருக்கிற சந்தோஷத்தை, பொருள்களை சேகரிக்கணும்னு நினைப்பான். ஆனா ஒரு யோகியோ விடுதலை அடையணும், இறைநிலையோட சேரணும்னு நினைப்பாரு. அவங்களோட பார்வை வெளியில இருந்து உள்ள திரும்புது. இதனால என்ன ஆகுதுன்னா, புதுசா கர்ம பதிவுகள் சேராம பழைய பதிவுகளும் கரைய ஆரம்பிக்குது. இதுதான் இங்க நடக்கிற முக்கியமான மாற்றம். இந்த வாடகை வீடு தத்துவம் ரொம்ப சிம்பிள். 4 ஸ்டெப் தான். 1, முதல்ல இந்த உடம்பு நம்மளோடது இல்ல, இது நாம கொஞ்ச காலத்துக்கு தங்கியிருக்கிற ஒரு வாடகை வீடுன்னு உணருங்க. 2, இந்த வீட்ல தங்கியிருக்கிற வரைக்கும் இதை ரொம்ப அழகா சுத்தமா பாத்துக்கோங்க. 3, இது நம்ம வீடு இல்லைங்கிறதுனால இது மேல அளவுக்கு அதிகமா பற்று வைக்காதீங்க. 4, ஒரு நாள் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகணுங்கிற தெளிவோட இருக்கிற ஒவ்வொரு நாளையும் ஒரு நோக்கத்தோட வாழுங்க.
இப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம், நம்ம கேட்ட அதே கேள்விக்கு. ஆனா இப்போ நம்ம கிட்ட ஒரு முழுமையான புதிய புரிதல் இருக்கு.
அப்போ நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த பிரார்த்தனை சாகிறதுக்காக இல்ல, ஒவ்வொரு நிமிஷத்தையும் எந்த பயமும் இல்லாம வாழ்றதுக்காக. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இது மரணத்துக்கான ஆசை இல்ல, பயம் இல்லாம வாழ்றதுக்கான ஆசை. சரி, போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கைய, உங்க உடம்ப உங்களுக்கு சொந்தமான ஒரு பொருளா பார்க்காம, நீங்க கொஞ்ச நாள் பாத்துக்க கிடைச்ச ஒரு பாக்கியம், ஒரு வாடகை வீடு மாதிரி பார்த்தா உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாறும்? யோசிச்சு பாருங்க. நன்றி.